Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து ஆடிப்பெருக்குக்கு கோல்டு காயின் வாங்குறதுக்கு சேவிங்ஸ் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆடிப்பெருக்குக்கு கோல்டு காயின் வாங்க எவ்வளோ அமௌண்ட் வரும், எவ்வளோ கிராமில் வாங்கலாம், அடுத்து வந்து நமக்கு இருக்கக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா 60 நாள் தான் இருக்குது. அதனால் இந்த 2 மாதத்துக்குள்ளே எப்படி சேவிங்ஸ் பண்ணி 1 கிராம் கோல்டு காயின் வாங்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்சய திருதியைக்கு தங்கம் வாங்கினா எப்படி தங்கம் சேருமோ அதே மாதிரி ஆடிப்பெருக்குக்கு தங்கம் வாங்கினாலும் தங்கம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து 1 கிராம் தான் எடுக்கணும்னு கிடையாது. அன்னைக்கு வந்து ஒரு 500 மில்லிகிராம் கூட வாங்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1 கிராம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ வரும்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 1 கிராம் எடுக்கணும்னு நினப்பாங்க. ஆனால் சில பேர் முடியாதுன்னு நினைக்கிறவங்க 500 மில்லிகிராம் எடுக்கிறது பற்றியும் சொல்லியிருக்கேன். ஆனால் சில பேர் வந்து இல்லை, என்னால் கோல்டெல்லாம் வாங்க முடியாது, நான் வந்து வெள்ளி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து மெட்டி, குங்குமச்சிமிழ், அப்புறம் விளக்கு, இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா பொதுவாகவே வந்து இந்த மெட்டி, குங்குமச்சிமிழ், விளக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பொதுவாக ஒரு நல்ல அடையாளமாக சொல்லுவோம். அதுக்காக இந்த மாதிரி வெள்ளி வாங்குறதுக்கும் நம்ம வந்து சேவிங்ஸ் சேலஞ்ச் பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, அட்சய திருதியை, தந்தேரஸ், ஆடிப்பெருக்கு இந்த மாதிரி முக்கியமான விசேஷ நாள்லெல்லாம் கோல்டு காயின் வந்து நீங்கள் சீக்கிரமே போய் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனாலும் கோல்டு காயின் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். அதனால் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாக ஆடிப்பெருக்கோட சிறப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அன்னைக்கு வந்து செய்யக்கூடிய செயல்கள் வந்து பெருகும், அதாவது நல்ல விதமான முடிவுகள் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து புதுமண தம்பதிகளுக்கு வந்து அந்த தாலி பிரித்து கட்டுறது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. பொதுவாகவே திருமணமானவங்க வந்து தாலி பிரித்து கட்டுவோம். அந்த கயிறெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாங்கல்ய கயிறு மாற்றுற வழக்கமெல்லாம் கூட இருக்குது. அன்னைக்கு வந்து நம்ம எந்த விஷயம் பண்ணாலும் நல்லா சிறப்பாக இருக்கும், நல்லா பெருகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த 2024 ஆடிப்பெருக்கு வந்து இத்தனை பெருமைகளோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயமும் சேர்ந்து வருது. அது வந்து நமக்கு பார்த்திங்கன்னா கூடுதல் சிறப்பு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஷ்ய நட்சத்திரம். புஷ்ய நட்சத்திரம் அப்படின்னா என்ன, அதோட சிறப்பு என்ன, இது ஆடிப்பெருக்கோட சேர்ந்து வர்றதுனால என்ன விசேஷம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். புஷ்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து தமிழில் வந்து பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே பூச நட்சத்திரம் அன்னைக்கு வந்து தங்கம் வாங்கணும்னா அது வந்து பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு தங்க சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து நமக்கு பூச நட்சத்திரம் வந்து வர்ற அன்னைக்கெல்லாம், நமக்கு என்னைக்கெல்லாம் பூச நட்சத்திரம் வருதோ அன்னைக்கெல்லாம் நம்ம தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறப்ப அந்த தங்கம் பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாது. நம்ம போய் ஒரு டைம் தங்கம் வாங்குவோம். ஆனால் தங்கத்துக்கும் நமக்கு வந்து ராசியே இல்லை, தங்கம் வந்து நமக்கு சேரவே மாட்டேங்குது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு நகை வாங்கும்போது அந்த நகை வாங்கினதுக்கப்புறம் அதுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகி நமக்கு வந்து தங்கம் வந்து ஒவ்வொன்றா வாங்க ஆரம்பித்து தங்கம் சேர ஆரம்பிச்சிரும்.
அது பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாது, ஆனால் சொல்லுவோம், இந்த நகை வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நிறைய தங்கம் பெருகிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா நமக்கே தெரியாமல் தங்கத்துக்கான அந்த நேரத்தில் நம்ம வாங்கியிருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம் வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மதியம் வந்து 1:42 மணிக்கு தொடங்குது. அதனால் 1:42க்கு மேலே வாங்குறது ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தங்கம் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4:45லேருந்து 5:45 வரைக்கும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து புஷ்ய நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது வந்து 1:42 மணிக்கு மேலே தான். அடுத்து பார்த்திங்கன்னா கிரக ஓரைன்னு பார்த்தோம்னா குரு ஓரையில் தங்கம் வாங்கினா ரொம்ப நல்லது, நமக்கு வந்து தங்கம் பெருகும். அந்த குரு ஓரை எந்த டைமில் வருது அப்படின்னு பார்த்தோம்னா மதியம் 2 to 3 வருது. இந்த டைமில் வாங்குறதுமே ரொம்ப சிறப்பு தான். ஒன்று வந்து இந்த ஹோரை டைமில் வாங்குங்க, இல்லை நல்ல நேரத்தில் வாங்குங்க. இந்த டைமில் வந்து பூச நட்சத்திரம் சேர்ந்து வரதால ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு வந்து ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லி கருதப்படுது. ஒருவேளை உங்களுக்கு வந்து இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த டைம் உங்களுக்கு முடியுதோ அந்த டைம் போய் நீங்கள் வந்து தங்கம் வாங்கிக்கோங்க. மொத்தத்தில் நமக்கு வந்து தங்கம் சேரணும், அவ்வளோதான். தங்கம் வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து சேரணும். இப்போ எதுக்காக வந்து இவ்வளோ விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா அன்னைக்கு வந்து பொதுவாகவே தாலி பெருக்கி கட்டுறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு பழக்கம் இருக்கும். அன்னைக்கு வந்து தாலி உருக்கள் சம்மந்தப்பட்ட ஏதாவது வாங்கி கோர்த்து போடுறது ரொம்பவே சிறப்பு. நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு நாணக்குழாயாவது வாங்கலாம், அரை அரை கிராமில் ஒரு நாணக்குழாயாவது வாங்கி போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ வந்து ஆடிப்பெருக்கு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2024 சனிக்கிழமை அன்னைக்கு வருது. பொதுவாகவே சனிக்கிழமை வந்து சனி பெருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கோட சனிக்கிழமை சேர்ந்து வர்றது மட்டும் இல்லாமல் புஷ்ய நட்சத்திரமும் நமக்கு சேர்ந்து வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கூடுதலான சிறப்பு. இப்போ வந்து ஆடிப்பெருக்குக்கு கோல்டு காயின் வாங்குறதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து 60 நாள் இருக்குது. இதில் வந்து மந்த்லி சேலரி வாங்குறவங்க, வீக்லி சேலரி வாங்குறவங்க, டெய்லி சேலரி வாங்குறவங்க, இவங்க 3 பேருக்குமே எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா அதாவது முதல்ல பார்த்திங்கன்னா இதில் வந்து செலவை கம்மி பண்ணி சேமிப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். நீங்கள் வந்து செலவை கம்மி பண்ணி சேமிப்பை இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த 2 மாதத்தில் உங்களால் 1 கிராம் கோல்டு காயின் வாங்க முடியும். இப்போ 1 கிராமுக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டியோட எடுக்கிறதுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1 கிராம் அப்படின்னு பார்த்தோம்னா 7000 ரூபாய் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்து 6500, 6200, 6700 இந்த மாதிரி இருக்குது. ஆனால் நான் வந்து 7000 ரூபாய் போட்டிருக்கேன். ஒருவேளை மேபி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒன்று வந்து இப்போ போயிட்டுருக்கிற இதே ரேட் வந்து நமக்கு கண்டினியூ ஆகலாம். இல்லைன்னா கூடுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது இன்னும் 2 மாதம் இருக்கிறதுனால. இப்போ வந்து 1 கிராம் வந்து 7000 ரூபாய் போட்டிருக்கேன். 2% வந்து வேஸ்டேஜ் போட்டிருக்கேன். அதனால் 140 ரூபாய் வருது. ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 7140 ரூபாய் வருது. 3% ஜிஎஸ்டி போட்டிருக்கேன். ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா 214 ரூபாய் வருது. இப்போ மொத்தமாக 7354 ரூபாய் வருது. இதுவே நீங்கள் வந்து 24 கேரட் 24 கேரட் கோல்டு காயின் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 8000 ரூபாய் வரும்.
அது வந்து ஏன் அப்படின்னா இந்த 7000 ரூபாய் வருது அப்படின்னா அது வந்து 916 ரேட்டு. இதே 24 கேரட் தங்கம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டு வந்து அதிகமாகும். 7000 ரூபாய் இருக்கிற இடத்துல 7700, 7800 இந்த மாதிரி சம்திங் வரும். உங்களுக்கு வந்து 7800 வருது அப்படின்னா அது வந்து 200 ரூபாய் கிட்ட வரும்போது 8000 ரூபாய் ஆகிடும். டைரெக்டாக ஜிஎஸ்டி தான். இதுக்கு பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் எல்லாம் போட மாட்டாங்க. 24 கேரட் கோல்டு காயினுக்கு பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ் எல்லாம் வராது. ஆனால் சில கடைகளில் பார்த்திங்கன்னா வேஸ்டேஜ்னு சொல்லாமல் டை சார்ஜுன்னு சொல்லி வாங்குற கடையுமே நிறைய இருக்கத்தான் செய்யுது. இப்போ நீங்கள் 1 கிராம் எடுக்கணும்னா வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 8000 ரூபாய் கிட்ட வேணும். அதனால் 8000 ரூபாய் வேணும்னா நம்ம வந்து மாத சம்பளம் வாங்குறவங்க வந்து 2 மாதத்தில் 8000 ரூபாய் எப்படி சேமிக்கணும் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 4000 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 2 மாதத்தில் 8000 ரூபாய் சேர்ந்துடும். இல்லை நான் வார சம்பளம் வாங்குறேன், நான் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வார வாரம் நீங்கள் 1000 ரூபாய் எடுத்து வைக்கணும். அதனால் 8 வாரம் எடுத்து வச்சிங்கன்னா 8000 ரூபாய் வரும். இதுவே தின சம்பளம் வாங்குறவங்க அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 150 ரூபாய் எடுத்து வைக்கணும். அதனால் நீங்கள் வந்து 60 நாளும் இந்த மாதிரி 150 ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா 8000 ரூபாய் வரும். ஸோ என்னோடய விஷயம் என்னென்னா உங்களால் மாதம் 3000 ரூபாய் தான் எடுத்து வைக்க முடியுது, இல்லை 2000 ரூபாய் தான் எடுத்து வைக்க முடியுதுன்னா இந்த மாதம் குறைச்சி எடுத்து வச்சிங்கன்னா அடுத்த மாதம் எக்ஸ்ட்ரா எடுத்து வைங்க. அதே மாதிரி வாரம் 1000 ரூபாய், வாரம் 1000 ரூபாயும் வைக்க முடியுது, இல்லை 2000 ரூபாயும் எடுத்து வைக்க முடியுது, இல்லை 1500 ரூபாயும் எடுத்து வைக்க முடியுது, இல்லை ஒரு சில வாரம் பார்த்திங்கன்னா 500 ரூபாய் தான் எடுத்து வைக்க முடியுது அப்படின்னாலுமே பரவாயில்ல, நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு அதை கரெக்டாக மேட்ச் பண்ணி கொண்டு வந்துடுங்க. ஒரு வாரம் கம்மியாக எடுத்து வச்சிங்கன்னா அடுத்த வாரம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சு மேட்ச் பண்ணிடுங்க. ஆனால் நமக்கு தேவை 8000 ரூபாய். அதனால் அது வந்து நம்மளோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது. நமக்கு தேவை 2 மாதம் டார்கெட் 8000 ரூபாய். அது எப்படியோ அதை வந்து ஃபஸ்ட் நம்ம 2 மாதத்தில் பண்ணி முடிக்கணும், அவ்வளோதான். அது வந்து இப்படி தான் எடுத்து வைக்கணும், மாதம் 4000 ரூபாய் தான் எடுத்து வைக்கணும், வாரம் 1000 ரூபாய் தான் எடுத்து வைக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஆனால் எப்படியாச்சும் நமக்கு தேவை 8000 ரூபாய் எடுத்து வைக்கணும். இந்த தினமும் மட்டும் 150 ரூபாய் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா 135 ரூபா, 135 ரூபா சம்திங் ஏதோ வந்துச்சு, நான் வந்து அதை வந்து 150 ரூபாயாக மாற்றிருக்கேன். அதனால் இதையுமே நீங்கள் போட்டுகிட்டே வாங்க, போடுற அமௌண்ட் ஆட் பண்ணிட்டே வாங்க. 8000 ரூபாய் வந்துச்சுன்னா விட்டுருங்க. அதனால் அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா 8000 ரூபாய் சேர்த்துட்டீங்க அப்படின்னா 24 கேரட் கோல்டு காயின் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துடலாம். ஒருவேளை நீங்கள் 8000 ரூபாய்க்குள்ள ஒரு 7000மோ 7500 தான் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 24 கேரட் அதாவது 916 எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீங்கள் 1 கிராம் எடுக்கிறதுக்கு. இல்லை என்னால் 1 கிராமெல்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க 500 மில்லிகிராம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ வரும், எப்படி சேவ் பண்ணலான்னு சொல்கிறேன். இப்போ வந்து 500 மில்லிகிராம் எடுக்கணும்னா 0.500 milligram into 1 gram gold rate போட்டோம்னா 3500 ரூபாய் வருது. அதுக்கும் 2% வேஸ்டேஜ் போட்டோம்னா 70 ரூபாய் வருது. ரெண்டையும் ஆட் பண்ணோன்னா 3570 ரூபா. அதுக்கும் 3% ஜிஎஸ்டி போட்டால் 107 ரூபாய் வருது. இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 3677 ரூபாய் வருது. அதனால் அந்த 3677 ரூபாயை 2 மாதத்தில் எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்னா மாத சம்பளம் வாங்குறவங்க வந்து மாதம் 1836 ரூபாய் எடுத்து வைக்கணும். நீங்கள் 2 மாதம் எடுத்து வச்சிங்கன்னா 500 மில்லிகிராம் எடுக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து வார சம்பளம் வாங்குறவங்க வந்து 3677 இன்ட்டு 8 வாரம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து 460 ரூபாய் எடுத்து வைக்கணும். 460 ரூபாய் 8 வாரம் எடுத்து வைக்கும்போது 3677 ரூபாய் சேர்ந்துடும். இதுவே தினம் எடுத்து வைக்கிறவங்க வந்து 3677 இன்ட்டு 60 நாள் போட்டோம்னா நமக்கு வந்து 62 ரூபாய் வரும். 62 ரூபாய் இன்ட்டு 60 3677 ரூபாய் நீங்கள் எடுத்து வைக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா 500 மில்லிகிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு. ஜிஆர்டி அப்புறம் வந்து லலிதா ஜுவல்லரி எல்லாம் பார்த்தீங்கன்னா 500 மில்லிகிராம் கோல்டு காயின் வந்து தாராளமாக கிடைக்கும். ஜிஆர்டிலாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக 2% போடுவாங்க. லலிதா ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போடுவாங்க. 1%, 1.5% தான் போடுவாங்க. ஜிஆர்டில எல்லாம் 22 carat 24 carat gold coin எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இப்போ வந்து நான் உங்களுக்கு வேஸ்டேஜோட சேர்த்து சொல்லியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சில கடையில் ஆஃபர் போடுவாங்க. அட்சய திருதியைக்கு எப்படி ஆஃபர் போடுறாங்களோ அதே மாதிரி ஆடிப்பெருக்குக்கும் ஆஃபர் போடுவாங்க. அந்த மாதிரி ஆடிப்பெருக்குக்கு தங்கத்தில் ஏதாவது ஆஃபர் போட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் அதையுமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்து வந்து வெள்ளி பொருட்கள் வாங்குறதுக்கு வந்து பார்த்துடலாம். வெள்ளியில் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மங்கள பொருள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம் எப்படி வேல்யூ அதிகமாகிட்டு இருக்கோ அதே போல் வெள்ளியுமே வேல்யூ வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து வெள்ளி 1 கிராம் ரேட் வந்து 100 ரூபாய் போட்டிருக்கேன். மெட்டி வந்து பார்த்திங்கன்னா 5 கிராம்லேருந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குது. மெயின் மெட்டியே கிடைக்குது. ஒரு 10 கிராம் அப்படிங்கிறப்ப நல்லா பெருசாக பார்வையாக நம்மளால் எடுக்க முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா குங்குமச்சிமிழ். குங்குமச்சிமிழ் வந்து 10 கிராம்லேருந்து 20 கிராம் வரைக்குமே கிடைக்குது. 10 கிராம் அப்படிங்கிறப்ப எந்த டிசைனும் இல்லாமல் சின்னதாக இருக்கும். 20 கிராம் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் டிசைனோடு இருக்கும். அதே மாதிரி அது விளக்குன்னு பார்த்தோன்னா 30 கிராம்லேருந்து 50 கிராம் வரைக்குமே கிடைக்குது. நம்மளால் தாராளமாக வாங்க முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருக்கிற இந்த பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மங்களகரமான பொருள். இதெல்லாமே மங்களகரமான பொருள் அப்படிங்கிறதுனால வாங்கும்போதே மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்கும். அதனால் தங்கம் வாங்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வெள்ளி வாங்குறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். Okay friends.